Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி டேஸ்டியாக ஹெல்த்தியாக முட்டையை வச்சு ரெண்டு நிமிஷத்தில் ஒரு சைட் டிஷ் பண்ணிடலாம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது ரைஸுக்கு சப்பாத்திக்கெலாம் நல்லாயிருக்கும். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இல்லை ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் நல்லாயிருக்கும், தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு ஆட் பண்ணிக்கலாம். உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. பெருஞ்சீரகம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா பொரிஞ்ச உடனே ஆறு பல் பூண்டு இப்படி பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா ப்ரௌனாக வதங்குற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. பூண்டோட வாசனை சூப்பராக இருக்கணும். பாருங்கள், பூண்டோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் கட் பண்ணி வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் கூட குடமிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் சிவப்பு கலரும் பச்சை கலரும் ஆட் பண்ணுறேன். திருவுணத்து கேரட் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கேரட்டையும் அந்த தேங்காய் எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயமும் கேரட்டும் இதில் வதங்கும் போதே நமக்கு நல்லா சாஃப்டாகி வெந்து வந்துடும். பூண்டு ஏற்கனவே ஃப்ரை பண்ணியிருக்கோம், அதனால் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு கால் டீஸ்பூனுக்கு குறவாக ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. வத்தத்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இதில் மிளகாய் ஆட் பண்ணலை, அதனால் வத்தத்தூள் கொஞ்சம் கூடுதல் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்க, எல்லாமே நமக்கு சாஃப்டாக வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு முட்டை எடுத்துக்கோங்க. இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. முட்டையை கிண்டி அது கூட மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மிளகு வந்து ஒன்று ரெண்டாக பிடிச்சிக்கோங்க. இப்போ ஈஸியாக ஹெல்த்தியாக நம்ம ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நம்ம முட்டையை வச்சு ஒரு முட்டை ஃப்ரை பண்ணிட்டோம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இதில் எடுத்து வச்சுருங்க.
ரைஸ் கூட வச்சு சாப்பிட ரொம்ப ஸ்பைஸியாக இருக்கும். சப்பாத்திக்கும் இதை எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்கள் முட்டையை வச்சு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். மேலே மல்லிக்கீரை ஆட் பண்ணிக்கோங்க. சாதம் வச்சுக்கோங்க. இப்போ முட்டை ஃப்ரை பண்ணோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த முட்டை வறுவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா MAL's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.